பிரசித்தி பெற்ற திருக்கோவில்களில் நாள்தோறும் சிறப்பு வழிபாடுகள் மற்றும் அபிஷேக ஆராதனைகள் வெகு விமரிசையாக நடைபெற்று வருகின்றன. பக்தர்களை பரவசமடைய செய்துள்ள நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்குகிறோம். இனி ஆன்மீக செய்திகள் உங்களுக்காக. மயிலாடுதுறை மாவட்டத்தில் பழமை வாய்ந்த மயூரநாதர் ஆலயத்தில் துலா உற்சவத்தின் முக்கிய நிகழ்வாக மயிலம்மன் பூஜை விமர்சையாக நடைபெற்றது. அம்பாள் அபயாம்பிகை மயில் உருவில் இறைவனை பூஜித்து வழிபடும் புராண வரலாற்று நிகழ்வாக மயில் உருவில் அம்மன் சிவனுக்கு பூஜை செய்யும் நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. தொடர்ந்து சுவாமி மயூர தாண்டவம் ஆடிய நிகழ்ச்சி நடைபெற்று மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பக்தி கோஷங்கள் முழங்க சுவாமி தரிசனம் செய்தனர். தூத்துக்குடி அருகே முள்ளக்காடு பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு வடபத்திரகாளியம்மன் ஆலயத்தில் ஐப்பசி மாதத்தையொட்டி திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதில் ஏராளமான சுமங்கலி பெண்கள் கலந்து கொண்டு தீபங்கள் ஏற்றி லலிதா சகசரநாம பாடல்கள் பாடி அம்மனை போற்றி வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து பத்திரகாளி அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடத்தி மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பக்தி பரவசத்துடன் அம்மனை வழிபட்டு பிரார்த்தனை செய்தனர். பைரவர் ஜெயந்தியை முன்னிட்டு மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் உள்ள சொர்ணாகிருஷ்ண பைரவர் கோவிலில் கால பைரவருக்கு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. யாகத்தில் வைத்து பூஜிக்கப்பட்ட புனித நீரால் பைரவருக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து மஞ்சள், திரவிய பொடி, பன்னீர், சந்தனம் உள்ளிட்ட பொருட்களால் சிறப்பு அபிஷேக அலங்காரம் நடத்தப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தீபம் ஏற்றி கால பைரவரை மனமுருக வழிபட்டனர். பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாகவும் நினைத்தாலே முக்தி தரும் ஸ்தலமாகவும் விளங்கக்கூடிய திருவண்ணாமலை மாநகரில் அமைந்துள்ள அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் திரு கார்த்திகை தீபத்திருவிழாவை முன்னிட்டு உழவார பணிகள் தொடங்கின. திருக்கோவிலில் உள்ள கொடிமரம், பலிபீடம், சர விளக்குகள், கொத்து விளக்குகள் உள்ளிட்ட பல்வேறு வகையான விளக்குகள், நந்தவனம், ஆயிரங்கால் மண்டபம் உள்ளிட்டவற்றை சுத்தம் செய்யும் பணியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட சிவனடியார்கள் ஈடுபட்டுள்ளனர். வரும் இருபத்தி நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் அருணாச்சலேஸ்வரர் கோவில் தீப திருவிழா தொடங்க உள்ளது.
மயிலாடுதுறை காவிரி துலா உற்சவத்தின் ஐந்தாம் நாள் நிகழ்ச்சியில் சுவாமி அம்பாள் பூதகன் பூதகி வாகனங்களில் எழுந்தருளி காவிரியில் தீர்த்தவாரி நடைபெற்றது. அப்போது கோவில் யானை அபயாம்பிகை தனது துதிக்கியை தூக்கியபடி சில நிமிடங்கள் சுவாமி அம்பாளை வழிபட்டு நின்ற காட்சி பக்தர்களிடையே பெரும் பரவசத்தை ஏற்படுத்தியது. அகில பாரத சன்னியாசிகள் சங்கம் மற்றும் அன்னை காவிரி நதிநீர் பாதுகாப்பு அறக்கட்டளை சார்பாக கடந்த அக்டோபர் இருபத்தி நான்காம் தேதி தலைக்காவிரியில் தொடங்கிய அன்னை காவிரி விழிப்புணர்வு துலா தீர்த்த ரத யாத்திரை திருச்சிக்கு வந்தடைந்தது. இதனையடுத்து ரதத்தில் உள்ள காவிரி அன்னையின் திருவுருவ சிலைக்கு திருச்சி ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபத்தில் அம்மா மண்டபம் படித்துறையில் மகாபிஷேகம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து காவிரி தாய்க்கு ஆரத்தி எடுத்தும் காவிரி ஆற்றில் விளக்குகளை விட்டும் சன்னியாசிகள் மற்றும் பொதுமக்கள் திரளானோர் வழிபாடு மேற்கொண்டனர். பதினைந்தாம் ஆண்டு நடைபெறும் இந்த ரத யாத்திரை நிகழ்ச்சியில் தலைக்காவிரி முதல் பூம்புகார் வரை உள்ள முக்கிய ஆற்று படுகைகளில் புனித நீரால் அம்பாளுக்கு அபிஷேகம் நடத்தி தீபாராதனை காண்பிக்கப்பட்டது.